பத்து காதலி என்னை ஏமாத்திட்டு போயிட்டா. முதல்ல என்ன லவ் பண்ணுவா, உடல்கள் சங்கமிக்கும். ஒரு சில மாதங்களில் இல்லை சார் எனக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு, நான் போகிறேன்னு போயிடுவாங்க. என் மனைவியின் மனதில் இன்னொருவர் புகுந்தார். Parthiban அப்படியே திக்கும் கடித்தார். இப்போவும் காதலிக்கிறேன், ஆனால் அதே வேதனையை அனுபவிக்கிறேன். பொண்டாட்டியே பிரிஞ்சு போயிட்டா, காதலி பிரிஞ்சு போகிறதுக்கு வருத்தம் வருமா என்ன? சரி என்று சொல்லிவிட்டார் Parthiban. திருவான்மியூர் கடற்கரை பக்கத்தில் ஒரு பெரிய ஃப்ளாட்டில் Parthiban வாடகைக்கு இருந்தார். வாமா, நீ என்ன சொல்கிறியோ அதை வந்து உங்கள் டைரக்டர் போய் கேட்போன்னு. வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஏங்க பன்னெண்டாம் தேதி Indian two வருது, வந்தா என்ன, மோதி தான் பார்ப்போமே. ஆயிரம் சொல்லுங்க, கல்கி படத்தை விட நம்ம விஎஃப்எக்ஸு கிராஃபிக்ஸு சூப்பராக இருக்குது சார்ன்னு சொல்லுங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வது. நான் இப்போதும் காதலிக்கிறேன். நடிகர் இயக்குனர் Parthiban பரபரப்பான பேட்டி. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என்று பன்முகம் கொண்ட Parthiban இலக்கியவாதி, மிக அருமையாக பேசுபவர். எந்த சூழ்நிலையிலும் அவர் பேசும்போது கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல தோணும். இத்தனைக்கும் காரணம் அவருடைய குரு இயக்குனர் பாக்யராஜ் சார். பாக்யராஜ் சார் தான் தாவணி கனவுகள் படத்திலே நடிகராக Parthiban ஐ அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகு Parthiban ஐ அவர் இயக்குனராக்கி தயாரிப்பை முடிவு செய்திருந்தார் பாக்யராஜ் சார். அதற்குள்ளாக ஏதோ கருத்து வேறுபாடு காரணமாக பாக்யராஜிடமிருந்து பிரிந்தார் Parthiban. புதிய பாதை கதையை பலரிடம் சொன்னார், பல க கதாநாயகரிடம் சொன்னார். எந்த கதாநாயகர்களும் அந்த வேடத்தை ஏற்பதற்கு திராணி இல்லை, துணிச்சல் இல்லை, மறுத்தார்கள். இதனால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சொன்னார், ஏப்பா நீ அடிக்கடி கதை சொல்கிறது கேட்டிருக்கேன், நல்ல அழகாக பாவனையோடு சொல்கிற, நீயே இந்த வேஷத்தை பண்ணிரு என்று சொன்னார். அது வரைக்கும் அந்த கதாநாயகனாக இடத்துல Parthiban நடிப்பதற்கு தயாராக இல்லை. தயாரிப்பாளர் கொடுத்த தைரியத்தின் பேரில் புதிய பாதையில் கதாநாயகனாக நடித்தார். ஆர் பாண்டியராஜன் படத்தில் கதாநாயகன் நடித்த சீதாவை அந்த படத்தில் கதாநாயகியாக போட்டார். படம் சூப்பர் ஹிட்டு. முதல் படத்திலேயே சீதாவை காதலித்தார். படத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலும் காதலிச்சார். சீதாவும் Parthiban ஐ விரும்பினார், காதலித்தார். இருவரும் திருமணம் செய்வது என்று முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் சீதாவின் பெற்றோருக்கு இது பிடிக்கவில்லை. பணம் காய்க்கிற மரம் சீதா, எப்படி சீதாவை உடனே கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? ஆ, ஒரு நாளைக்கு பத்து லிட்டரு ப கறக்கிற பசுமாட்டை யாராவது விற்பாங்களா? அதனால் அவங்க பெற்றோர் தீவிர எதிர்ப்பு இருந்தார்கள். ஆனாலும் Parthiban சீதாவை கடத்தி போய் திருமணம் செய்தார். இதான் நடந்தது. அப்போது Parthiban ஏற்கனவே சொல்லியிருக்கார் சீதாட்ட, நீ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நடிக்கக்கூடாது, என்னுடைய மனைவியாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது சீதா மண்டைய மண்டையை ஆட்டியிருக்கு. நம்பி விட்டார் Parthiban. ரெண்டு குழந்தைகளும் பிறந்தன. அதுக்கப்புறம் ஆடின காலும் பாடின வாங்கி சும்மா இருக்கா இல்லையா? நம்ம வீட்டுக்காரர் மட்டும் டைரக்ட் பண்ணுறாரு, நடிக்கிறாரு, நாம ஏன் வீட்டில் சும்மா இருக்கணும், நாமளும் நடிப்போம்ங்கிற ஆசை வந்தது. இந்த ஆசையை பார்த்திபன்ட்ட சொன்னார். Parthiban அப்படியே திக்கு முக்காடிட்டார். கையை தசரதன்ட்ட வரம் கேட்ட மாதிரி கேட்டுச்சு. தசரதனுக்கு கையை கேட்ட வரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்படித்தான் எல்லா மனைவி கணவன்மார்களும் மனைவிமார்களும். மனைவி சொல்லே மந்திரம். மனைவி ஒரு கோரிக்கை வச்சுட்டாங்கன்னா அதை மாட்டேன்னு மறுத்தா அப்புறம் சண்டை வரும். அதுக்காக வேண்டாம் வெறுப்பா சரின்னு தலையாட்டினார் Parthiban. இந்த மாதிரி நடிக்க போனாங்க. நடிக்க போன இடத்துல சீதா மனத்தில் வேறு ஒரு நடிகர் புகுந்து விட்டார். இதை நான் சொல்லலை, இயக்குனர் Parthiban இப்போது சொன்ன பேட்டியில் சொன்ன தகவலைத்தான் நான் சொல்கிறேன். ஒரு எழுத்து கூட மாறாம நான் சொல்கிறேன். என் மனைவி மனதில் இன்னொருவர் புகுந்தார். இது எனக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே சரிம்மா உன் வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுத்துக்க நீ சொல்லி நண்பர்களாகவே பிரிந்தோம். ஏன்னா காதலுக்கு மரியாதை கொடுத்து மனைவிங்கிற பட்டத்தை கொடுக்குறோம். அந்த மனைவி மனசுக்குள் வேறு ஒருவன் பு புகுந்துகிற பொழுது எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அவங்க மனசில் இன்னொரு காதல் வந்திருக்கு, காதல் பூ பூத்திருக்கு, அதுக்கு நீ முடியும். அதனால் நான் அதை எந்த தடங்களும் பண்ணவில்லை. ஆனால் ரெண்டு குழந்தைங்க தான் பாவமாக இருந்துச்சு. ஏன்னா மூத்தவள் சீதாவிடம் வளர்ந்தார். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை என்னை வந்து பார்த்துட்டு போவார். அந்த பாவகரமான துயரமான சூழ்நிலையில் நான் கடந்து தான் வந்தேன். நான் மட்டும் யோக்கியம் சொல்ல முடியாத, என் மனசுலையும் காதலி வந்தாள், இப்போவும் காதலிக்கிறேன், ஆனால் அதே வேதனையை அனுபவிக்கிறேன். என் வயசு என்ன, உன் வயசு என்னன்னு ஒரு காதலிக்கிட்ட கேட்டேன். இல்லை இல்லை காதலிப்போம் அப்படின்ட்டு சொன்னாள். சில மாதங்கள் போனது. நான் உங்ககிட்ட இருந்து பிரிய போகிறேன்னு. வேற என்ன சொல்கிறது, பொண்டாட்டியே பிரிஞ்சு போயிட்டா காதலி பிரிஞ்சு போகிறதுக்கு வருத்தம் வருமா என்ன? சரி என்று சொல்லிவிட்டார் Parthiban. இப்போதும் நான் காதலிக்கிறேன் என்று சொல்கிறார். இப்படி ஒரு நல்ல மனிதனை, வெள்ளை உள்ளம் படித்த மனிதனை சினிமாவில் பார்க்க முடியாது. நான் யோக்கியேன், நான் யோக்கியேன், அப்படி நான் ஏகபத்தினி விரதேன், ராமனுடைய வாரிசு, அப்படி தான் நிறைய பேர் சொல்லிட்டான்.
நான் இப்போதும் காதலிக்கிறேன்னு சொன்ன ஒரே மனிதர் சினிமா உலகத்தில் Parthiban. அவரை நாம் மனம் திறந்து பாராட்டுவோம். அதுக்கப்புறம் இப்போ Teenz ஒரு ஒரு குழந்தை படங்களை எடுத்துக்கிட்டு இருக்காரு Parthiban. எப்போவுமே Parthiban உக்கு விஷப்பரீட்சை செய்வதில் ரொம்ப விருப்பம். Kamal Haasan எப்படி வந்து ரிஸ்க் எடுப்பாரோ கதையில், அதே மாதிரி இவரும் எடுப்பார் Parthiban. அந்த அடிப்படையில் தன்னுடைய கதை வசனம் இயக்கத்திலே தயாரிப்பிலே வந்த Teenz படத்துக்கு ஏப்ரல் மாதம் மிக பிரம்மாண்டமான அளவில் இசை வெளியீட்டு விழா நடத்தினார். அதுவும் சாதனை வெளியீட்டு விழா தான். பதினெட்டு மணி நேரம் இசை வெளியீட்டு விழா நடத்தினார். அது உலக சாதனை பட்டியலையும் இடம்பெற்றது. ஏன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுறது ஐடியா. ஆனால் அவர் கூட விஎஃப்எக்ஸ் இந்த கம்ப்யூட்டரில் சில காட்சிகள் வருகிறது, அதுக்காக ஏதோ நாற்பது லட்சமே இவ்வளோ பேசி கரெக்டாக பணம் கொடுத்துருக்காரு. நடந்தது என்னென்னா, அந்த புதுசாக செஞ்ச சிவபிரசாத் விஎஃப்எக்ஸு அப்படி விஎஃப்எக்ஸ் செஞ்சு வர்ற காட்சிகள் எல்லாமே எடிட்டரால் ஏற்கப்பட்டது இல்லை. இதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிட்டு நோ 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 எடுத்துகிட்டு போ, சரியா இல்லை விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லி திருப்பி திருப்பி விட்டுட்டார். அப்போ இந்த தப்பு யாருது? சிவபிரசாத் தப்பு. அப்போ அந்த சமயத்தில் கேட்கும்போது உண்மையிலே தப்பு ஏன் பேரலன்னா, பத்து கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டாலும் நான் பத்து கோடி ரூபா கொடுக்க தயாராக இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருக்கார். இது சிவபிரசாத் சொன்னது. அப்படியும் திடீர்னு சிவபிரசாத் எனக்கு பணம் பத்தாது கூட கேட்டிருக்காரு. ஏப்பா பேசி தொகையை கொடுத்துட்டேன், இப்போ புதுசாக ஒரு ஆள் டைம் கொடுக்க முடியாது, இப்போ நீ பணம் கேட்குறீ என்னன்னு கருத்து வேறுபாடு வந்திருக்கு. கொஞ்சம் காரசாரமாக பேசணுன்னு கோவை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார் Parthiban. போலீஸ் தரப்புலையும் அதை விசாரித்து ஆமாம் அது உண்மைதான்னு விசாரணைக்கு வரக்கூடிய கோர்ட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கடியில் சமாதானம் பேசியிருக்காங்க. அந்த சமாதானம் வந்து இருவருக்குமே சரியாக தோணலை. அதனால் அப்படியே சஸ்டெயின் ஆகிருக்கு. படமும் ரிலீஸ் ஆகலை. இந்த இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. திடீர்னு போய் சிவபிரசாத்தும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஒரு கேஸ் கொடுத்துருக்காரு. ஆக இப்போ ரிட்டிகேஷனில் இருக்குது. என்றாலும் ஜூலை பன்னெண்டாம் தேதி படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் என்று சொல்லிவிட்டார் Parthiban. எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதை மீறி வருகிற பன்னிரெண்டாம் தேதி Teenz வரும். ஏங்க பன்னெண்டாம் தேதி Indian two வருதே, வந்தா என்ன? அவர் வேறு ரூட்டு, நாங்கள் வேறு ரூட்டு.
மோதித்தான் பார்ப்போமே. அந்த மோதலையும் சிலர் உற்சாகப்படுத்துகிறார்கள், ரசிக்கிறார்கள். பரவாயில்லையே, Parthiban படம் ஏதோ பண்ணியிருக்கார் படத்தில், அதான் துணிச்சலாக Indian two படத்துக்கு எதிராகவே அதே நாளில் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Indian two சம்மந்தப்பட்ட பலர் Parthiban சொல்லியிருக்கிறார்கள். அப்போ Parthiban சொல்லியிருக்கார், சார் என் படத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, படம் ஓடும் சார், தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுவும் ஒரு வகையான பப்ளிசிட்டி தான். எனவே Parthiban அன்னைக்கு புதிய பாதையில் எப்படி பப்ளிசிட்டி பண்ணாரோ அதே இடத்துல தான் நான் இப்போவும் இருக்கேன். அன்றைக்கு புதிய பாதையில் எப்படி நான் பப்ளிசிட்டி பண்ணணும் அதே மாதிரி தான் இப்போவும் நான் பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய படத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வித்தியாசமான கதை. அதேமாரி அவர்கிட்ட வேலை செஞ்ச இணை இயக்குனர் தமிழரசன் ஒருத்தர் கல்கி படத்தை பார்த்து வந்து, சார் ஆயிரம் சொல்லுங்கள், கல்கி படத்தை விட நம்ம விஎஃப்எக்ஸு கிராஃபிக்ஸு சூப்பராக இருக்குது சார்ன்னு சொன்னார். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அப்போ சொல்லியிருக்காரு அவர், Parthiban சொன்னார், படம் முழுக்க கிராஃபிக்ஸு கலக்கியிருக்காங்க கல்கி படம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னுடைய படத்தில் ஒரே ஒரு காட்சி தான் அந்த கிராஃபிக்ஸ் வரும். ஆனால் மனசை அப்படியே சுழலை வச்சிரும் அந்த க கிராஃபிக்ஸ் காட்சி. எனவே படம் முழுக்க வருகிற கல்கி கிராஃபிக்ஸ் காட்சியை விட என்னுடைய இயக்கத்தில் வருகிற டீனேஜ் படத்தில் அந்த கிராஃபிக்ஸ் காட்சி மிகவும் கலக்கலாகவும் தூக்கலாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதான் ஒரு டைரக்டருடைய நம்பிக்கை. முதல்ல நம்ம பேரில் நாம் நம்பிக்கை வைக்கணும், அதுக்கப்புறம் தான் கடவுள் எல்லாம். Parthiban வந்து ஒரு புதுமையான நபர், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அதே போல் இதற்கு முன்னால் அவர் இயக்கிய படத்தில் சில நிர்வாண காட்சிகள் வந்தன. அதற்கு எதிர்முறையான பப்ளிசிட்டி நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. அந்த விஷயத்தில் என்னையும் அந்த குறிப்பிட்ட நடிகை திருவான்மியூர் கடற்கரையில் நான் நடைப்பயிற்சி செய்யும்போது சண்டைக்கு வந்தார். அப்போது திருவான்மியூர் கடற்கரை பக்கத்தில் ஒரு பெரிய ஃப்ளாட்டில் Parthiban வாடகைக்கு இருந்தார். வாமா நீ என்ன சொல்கிறியோ அதை வந்து உங்கள் டைரக்டர் போய் கேட்போன்னு, வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு அந்த நடிகை. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போவோம், திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன், அதுவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு. இதான் நடந்தது. அந்த நடிகைகளும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. எந்த நடிகையனாவது சொல்லுவானா, இந்த மாதிரி நான் இப்போவும் ஒருத்தியை காதலிக்கிறேன், பத்து காதலி என்னை ஏமாத்திட்டு போயிட்டா, முதல்ல என்னை லவ் பண்ணுவா, உடல்கள் சங்கமிக்கும், ஒரு சில மாதங்களில் இல்லை சார் எனக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு நான் போகிறேன்னு போயிடுவாங்க. காதலிப்பதும் காதலி கழட்டி கொண்டு ஓடுவதும் என் வாழ்க்கையில் சகஜமாயிட்டு. இதேமாதிரி பத்து அனுபவங்களை சந்திச்சிருக்கிறேன் சொல்பவர் டைரக்டர் Parthiban. இந்த மாதிரி வெள்ளந்தியா பத்திரிகாரங்கிட்ட பேசுகிறது வேறு எந்த நடிகரும் இல்லை. எல்லாம் மறைச்சி மறைச்சி தான் பேசுவாங்களே தவிர உள்ளத்தில் இருப்பதை அப்படியே வெளியே சொல்லுகிற நடிகராக இயக்குனராக Parthiban எனக்கு தெரிகிறார். அதனால் நான் Parthiban ஐ கண்டிப்பாக பாராட்டுவேன். அது மட்டுமல்ல, தங்களுடைய மகள் கல்யாணத்தில் சீதாவும் பார்த்திபனும் இணைந்திருந்தார்கள் நண்பர்களாக. மேடையில் கணவன் மனைவி தான், ஆனால் நண்பிகளாக நண்பர்களாக இருந்தார்கள். அதே மாதிரி Parthiban சொன்னதில் தப்பும் இல்லை. சீதா ஒரு டெலிவிஷன் நடிகரை காதலித்தார், லிவிங் டுகெதர் வாழ்ந்தார். அந்த சமயத்தில் நானும் ஒரு படத்தில் ரெண்டு படத்தில் சீதாவோட நடிச்சிருக்கேன். அப்போ இது பற்றி நான் கேட்டிருக்கிறேன். அப்போது ஆமாம், நான் லிவிங் டுகெதர் பண்ணுறேன், அந்த நடிகரை நடிகரோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதே சீதா தான் அந்த நடிகர் என்னை ஏமாற்றிட்டாரு, பல லட்சங்களை ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி அவரை விட்டு பிரிந்தார், தனியாக வாழ்கிறார். அப்போ Parthiban சொன்னதில் எந்தவித பொய்யான விஷயமும் இல்லை. சீதாவுடைய மனதிலே இன்னொரு நடிகர் புகுந்தார். யார் ஒரு மனசில் ஒருத்தன் தான் இருக்க முடியும், ரெண்டு மனசு இருந்தாங்க சரியாக வராது. ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது. அதே போல் ஒரு மனசில் கணவன் அல்லது காதலன்னா ஒருத்தன் தான் இருக்கணும், அதான் பண்பாடு. ஆனால் பண்பாட்டில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாரு Parthiban. அது அவருடைய புதுமையானவர். இந்த வயதிலும் நான் காதலிக்கிறேன் என்று சொன்னார். அதே போல் ஒரு உண்மையும் சொன்னார். அவங்க அப்பா தொடர்ந்து சார்மினார் சிகரெட்டு குடிப்பாராம். இப்போ சார்மினார் சிகரெட்டு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் அவரே மாதிரி சிகரெட்டு குடிக்காதவன். படத்தில் மட்டும் குடிச்சிட்டு ரெண்டு நாள் அவதிப்பட்டுட்டு இருப்பேன். ஏனென்றால் புரட்சியாளர் எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவரும் அவரை நேசிப்பவர்கள், உயிருக்கு உயிராக கருதுகிறவர்கள், புரட்சித் தலைவர் ரத்தத்தை நிறுத்தங்கள் சிகரெட்டு குடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் நானும் புரட்சித் தலைவருடைய வெறியர். இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு Parthiban, நான் சிகரெட்டு குடித்ததே இல்லை, தேவைக்கு இல்லாமல் நான் சிகரெட்டு குடிக்கவும் மாட்டேன் சினிமாவிலையும், அதனால தான் நான் இப்போவும் உடல் உறுதியாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கேள்வி கேட்ட காம்பேர் கேட்குறாங்க, உங்களுடைய மனசு தானே உறுதியாக இருக்குது, உடல் உறுதியாக இருக்குன்னு சொல்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, மனம் உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக உடல் உறுதியாக இருக்கும்னு சொல்கிறார் Parthiban. அருமையான வார்த்தை. உண்மை. உள்ளம் சோர்வாக இருந்தால் உடல் சோர்வாக இருக்கும், உள்ளம் உற்சாகமாக இருந்தால் உடல் உற்சாகமாக இருக்கும். அவருடைய பணி தான் நான். எனக்கும் எழுபத்தி மூணு வயசு ஆகுது. மனசு எப்படி இருக்கிறதோ அந்த மாதிரி தான் எண்ணம் போல் வாழ்க்கை. நாம் நல்லா இருக்கணும்னு நினச்சோம்னா நாம் நல்லா இருக்கும் தான், அதில் சந்தேகமே இல்லை. நேயர்களே, சமீபத்திய Parthiban பேட்டி என்னை மிகவும் கவர்ந்து விட்டது. நல்ல மனிதர், உண்மையை பேசுகிறவர். நானும் நீங்களும் இந்த சேனலும் பார்த்திபனை நீடுழி வாழ வாழ்த்துகிறது. Parthiban இயக்கிய Teenz படம் வெற்றி பெற மனப்பூர்வமான வாழ்த்து. இறைவனை வேண்டி Teenz படம் வெற்றி பெற பிரார்த்திக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.